வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், நம்ம Post Office GDS வேலைவாய்ப்பு போலயே ஒரு புதிய டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்கள் மார்க்கை வச்சு செலக்ட் பண்ணக்கூடிய ஒரு புதிய வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு இப்போ வெளியிட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு உங்கள் மார்க்கை பேஸ் பண்ணி மட்டும்தான் செலக்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் யாருக்கும் தெரியாத ரொம்ப போட்டி கம்மியான சூப்பரான வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு இப்போ வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பில் என்னென்ன விதமான கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க, அதுக்கு எப்படி நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபுல் இன்ஃபர்மேஷனும் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக இந்த வீடியோ பார்க்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும்.
இப்போ
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த வேலைவாய்ப்புக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இந்த அறிவிப்பு எங்கேருந்து வெளியிட்டிருக்காங்கன்னா, சென்னை ஆவடியில் இருக்கிற ஹெவி வெஹிக்கிள்ஸ் ஃபேக்ட்ரி அங்கேருந்து இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்ன விதமான கேட்டகரியில் வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா, அப்ரன்ஷிப் இந்த கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரைனிங்க்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் முடித்தவங்க, டிப்ளமோ ஹோல்டரு, அது வந்து இன்ஜினியரிங் முடிச்சவங்க, இது போக வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்ஜினியரிங் குரூப் முடிச்சிருப்பாங்க தெரியுமா, ஆர்ட்ஸ் இன்ஜினியரிங் ஆர்ட்ஸ் குரூப் படிச்சிருப்பாங்க தெரியுமா, அவங்க கூட இதுக்கு நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். எந்த பீரியடில் நீங்கள் படித்து முடிச்சுக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி நாலுக்குள்ளே நீங்கள் படித்து முடிச்சிருக்கீங்க, நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் தான் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவேஷன் இன்ஜினியரிங் ரிலேட்டடான குரூப் எடுத்திருப்பீங்க தெரியுமா, அவங்களுக்கான ட்ரைனிங் வந்து கொடுத்துருக்காங்க. Mechanical, electrical, computer science, civil, automobile engineering சொல்லி அஞ்சு விதமான கேட்டகரியில் ஒவ்வொரு ட்ரைனிங் பிளேஸும் எவ்வளோ எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ஒன் இயர் ட்ரைனிங் கொடுப்பாங்க. அந்த ஒன் இயர் வந்து பார்த்தீங்கன்னா நைன் தௌசண்ட் உங்களுக்கு பர் மந்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டைஃபண்டாக உங்களுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜி டிப்ளமோ அதே மாதிரி டிப்ளமோ ஹோல்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி பத்து வேகன்சி கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாயிரம் ரூபா வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி ஸ்டைஃபண்டாக கொடுப்பாங்க ஒன் இயருக்கு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்ஜினியரிங் குரூப், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஎஸ்சி, பிஏ அந்த மாதிரி முடிச்சிருப்பீங்க தெரியுமா, அவங்களுக்கும் தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு பிளேஸ் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு மந்த்லி ஸ்டைஃபண்டாக ஒரு ஒம்பதாயிரம் உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க ஒன் இயருக்கு. அப்புறம் இதுக்கான குவாலிஃபிகேஷன் டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. தனித்தனியாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. என்னென்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆன்லைனில் எப்படிலாம் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் நீங்கள் இதை படித்து பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இருபத்தாறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் பண்ணிடுவாங்க. ஒன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனாக கால் ஃபார் பண்ணிடுவாங்க. ஒன்ஸ் அதனால் உங்களுக்கு விருப்பம் தகுதி இருக்குன்னா இந்த வேலை வாய்ப்புக்கு கூடிய விரைவில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. வேறு எதுவும் இதை பற்றி உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.